Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் பான் கார்டு உரிமையாளர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பான் கார்டினை கயவர்கள் சமீப காலமாக ஆன்லைன் மோசடி அதிகமாக பயன்படுத்தி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக சில நாட்களாக பான் கார்டு, ஆதார் அட்டை போன்றவற்றை கயவர்கள் தவறான வழியில் அதிகம் பயன்படுத்தும் நிகழ்வும் நடந்து வருகிறது. அதனால் பான் மற்றும் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது அவசியமாகும். நம்முடைய பான் கார்டுகள் திருடப்பட்டு வங்கிகளில் மொபைல் மூலமாக கடன் வாங்கப்படுகிறது. யாரோ ஒருவர் பான் கார்டு பற்றிய தகவல்கள் கொடுக்க அந்த அட்டையை வைத்து மோசடி செய்யும் சம்பவம் நடைபெற்று வருகிறது. இந்த மோசடியிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக்கொள்ள சில எளிய வழிமுறைகளை கடைபிடித்தாலே போதும். அதற்கான வழிகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்முடைய பான் கார்டு மற்றும் ஆதார் அட்டை குறித்த தகவல்களை அறிமுகமில்லாத நபர்களிடம் கொடுக்கக்கூடாது. மேலும் பிற உங்கள் முக்கியமான ஆவணங்கள் குறித்த தகவல்களையும் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பான் கார்டு அல்லது ஆதார் அட்டையை ஜெராக்ஸ் கடைக்கு எடுத்துச் செல்லும் போது ஜெராக்ஸ் எடுத்தவுடன் உங்களது அசல் அட்டைகளை பத்திரமாக எடுத்து விட்டோமா என்பதை சோதிக்க வேண்டும். கடைகளில் இந்த அட்டைகளை நீங்கள் மறந்து வைத்துவிட்டு வரக்கூடாது. பிறந்த தேதி அல்லது முழு பெயரை பொதுவில் அல்லது பாதுகாப்பற்ற இணையதளங்களில் உள்ளிடுவது பாதுகாப்பானது அல்ல. ஏனென்றால் இந்த விவரங்களை பயன்படுத்தி ஐஆர்எஸ் இணையதளத்தில் உங்கள் பான் எண்ணை சரிபார்க்க முடியும். மேலும் உங்கள் சிபில் ஸ்கோரை அடிக்கடி சரிபார்த்துக் கொள்வதும் அவசியமான ஒன்றாகும். சிபில் தொடர்பான டேட்டாக்களில் ஏதேனும் தவறான பதிவு இருந்தால் உடனடியாக உங்கள் வங்கி அல்லது சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டும்.